அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவபெருமானுக்கு மூன்று புண்கள் ஏற்பட்டிருக்கின்றது. என்னையா, சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் என்றுதானே கேள்விப்பட்டிருக்கின்றோம், மூன்று புண்கள் என்று சொல்லுகின்றீர்களே என்று நீங்கள் நினைக்கலாம். அதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த மிகச்சிறந்த கவிஞர், சித்திரகவி எழுதுவதிலே வல்லவர், அவர்தான் ராமச்சந்திர கவிராயர். இவருடைய தனிப்பாடல்கள் மிகவும் சுவை மிக்கதாகவும் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட இருப்பதாகவும் இருக்கும். அப்படி ஒரு தனிப்பாடல். அந்த தனிப்பாடலிலே சொல்லுகின்றார், இவருக்கு வறுமை ஏற்பட்டதாம். அதற்காக செல்வந்தர்களிடம் சென்று ஏதேனும் பொருள் பெற்று வரலாம் என்று நினைக்கின்றார். அதனால் அவர் செல்லுகின்றார். அதை சொல்லுகின்றார் ரொம்ப அற்புதமாக, வஞ்சகர்பால் அலைந்து திரிந்து காலில் புண்ணும். இந்த வஞ்சகர்களாக நெஞ்சிலே தமிழ் பற்றாளர்கள் போல சொல்லிக்கொண்டு, ஆனால் நெஞ்சத்திலே வஞ்சம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய வள்ளல் தன்மை மிக்கவர்களாக சொல்லிக்கொண்டு நெஞ்சிலே வஞ்சகம் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அவர்களை தேடி தேடி அலைந்து அலைந்து என்னுடைய காலிலே புண் ஏற்பட்டது. வஞ்சகர்களால் சென்றலைந்து காலில் புண்ணும். அதே போல அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலைப்படி இருக்கின்றது அல்லவா, அந்த நிலை அதிலே முட்டி முட்டி தலையிலே புண் ஏற்பட்டதாம். அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்னால் அந்த வீட்டு நிலையிலே முட்டி தலையிலே புண் ஏற்பட்டது. அந்த வஞ்சகர்கள் சொன்ன கடிஞ்சொல்லால் நெஞ்சில் புண் ஏற்பட்டதாம். இந்த மூன்று புண்களையும் சிவபெருமானிடம் காட்ட வேண்டும் என்று நம்முடைய ராமச்சந்திர கவிராயர் செல்லுகின்றார். ஆனால் அங்கே சென்று சிவபெருமானிடம், ஐயா, வஞ்சகர்கள் வஞ்சகர்களிடம் அலைந்து அலைந்து என்ற காலிலே புண் ஏற்பட்டது, அவர் வீட்டு நிலைப்படியிலே முட்டி முட்டி தலையிலே புண் ஏற்பட்டிருக்கிறது, அவர்கள் சொன்ன வஞ்சகச் சொல்லை நினைத்து நினைத்து கடுஞ்சொல்லை நினைத்து நினைத்து நெஞ்சிலே புண் ஏற்பட்டிருக்கின்றது என்று முறையிட்டாராம். அதற்கு சிவபெருமான் சொன்னாரா, உனக்கு எப்படி மூணு புண் வந்திருக்கோ அதுபோல எனக்கும் மூணு புண்கள் இருக்கின்றது என்று சொன்னாராம். அது என்ன புண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, வேடன் கண்ணப்பன் காலால் உதைத்த புண்ணும். வேடனாக இருக்கக்கூடிய கண்ணப்பர் தன்னுடைய அன்பின் மிகுதியால் சிவனுடைய கண்களிலே இருந்து அந்த ரத்தம் சொட்டுகின்ற பொழுது அந்த கண்களை தோண்டி எடுத்து கண்ணுக்கு கண்ணாக கொடுத்தவர் நம்முடைய கண்ணப்பர். அதே போல மறுகண்ணிலும் சிவனுக்கு ரத்தம் வந்தவுடனே அந்த காலணிகளை தன்னுடைய கால்களை சிவபெருமானுடைய கண்களுக்கு பக்கத்திலே அடையாளமாக வைத்துக் கொண்டு தன்னுடைய கண்ணை தோண்ட முற்பட்டாராம். அந்த காட்சியை சொல்லுகின்றார், வேடன் கண்ணப்பன் காலால் உதைத்த புண்ணும்.
அதாவது கண்ணப்ப நாயனார் பக்தியின் மிகுதியால் அவரால் ஏற்பட்டது புண் என்று அவர் சொல்லுகின்றார். அடுத்து பார்த்தா பாண்டிய மன்னன் பிரம்பால் அடித்ததால் ஏற்பட்ட புண்ணும், பாண்டிய மன்னனாக இருக்கக்கூடியவன் அந்த அரிமர்த்தன பாண்டியன் என் பெருமானாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்தி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூதாட்டிக்காகவும் மாணிக்க வாசகர்களுக்காக வாசகருக்காகவும் பிட்டுக்கு ஆசைப்பட்டு அந்த மண்ணை சுமந்து அந்த வேலையை செய்கின்ற பொழுது சரியாக செய்யாததுனால பாண்டிய மன்னன் பிரம்பால் அடித்ததால் முதுகில் புண் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல பஞ்சவரில் ஒருவராக இருக்கக்கூடிய பார்த்தீபன் என்று சொல்லப்படக்கூடிய அர்ச்சுனன் வில்லால் அடித்ததால் தலையிலும் புண் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னாராம். அதாவது பாசுபத அஸ்திரத்தை பெறுவதற்காக அர்ச்சுனன் தவம் செய்கின்ற பொழுது அந்த தவத்தை கெடுப்பதற்காக, அந்த தவத்தை அழிப்பதற்காக ஒரு அரக்கன் பன்றியின் வடிவத்திலே வருகின்றான். அந்த பன்றியினை சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காக்க வேண்டும் என்பதற்காக வேடன் வடிவத்திலே வந்து அம்பு எய்கின்றார். அர்ச்சுனனும் அம்பு எய்கின்றான். அதனால் இருவருக்கும் அந்த பன்றியை கொண்டது நான் தான் நான் தான் என்கின்ற போர் ஏற்படுகின்றது. அப்பொழுது அந்த பஞ்சபாண்டவர் ஒருவனாக இருக்கக்கூடிய அந்த அர்ச்சுனன் அந்த வில்லினால் சிவபெருமான் தலையிலே அடித்தாராம். அந்த புண்ணையும் காட்டி பாரென்று சொல்லி நின்றார் பரமன் என்று சொல்லுகின்றார். எனவே இப்படி நகைச்சுவையாக சிவனுடைய பெருமைகளை மிக அற்புதமாக கண்ணப்பரால் முகத்திலே புண் ஏற்பட்டது, பாண்டிய மன்னன் பிரம்பால் அடித்ததால் முதுகில் புண் ஏற்பட்டது, அந்த பஞ்ச பாண்டவர் ஒருவனாக இருக்கக்கூடிய அர்ச்சுனன் பார்த்த அந்த காண்டீபத்தால் அடித்ததால் தலையிலே புண் ஏற்பட்டது என்று சொல்லி இந்த பக்தர்களுடைய பக்தி நிலையை நகைச்சுவையாக நம்முடைய தனிப்பாடல் திரட்டின் மூலம் ராமச்சந்திர கவிராயர் விளக்கியிருக்கின்றார். அப்படிப்பட்ட பெரும் கவிராயர்கள் எல்லாம் தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டு செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.